ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி சுமை, பணி அழுத்தங்கள், நிறைய stress, over stress, hyper tension இதெல்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு உத்தியோகம் சார்ந்த இந்த 138 நாளில் சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றமோ வீடு மாற்றமோ ஏதாவது ஒரு விஷயம் நான் மாறியே தீரணும் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும் சில பேருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. திடீர் திருமண முடிவுகள் அமையக்கூடும். சடன்லி மேரேஜ் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். செய்யாத தவறுக்கு மனதளவில் வருந்தக்கூடிய நிலையும் வரும். கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது. படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மந்தப்போக்கு காணப்படும். இந்த 138 நாட்கள் மந்தப்போக்காக இருக்கும்.